வணக்கம் மக்களே. மூன்று வகையான bank அக்கௌண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுறதா ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த வங்கி கணக்குகளை மூட போகிறாங்க, எதற்காக உங்களோட அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்படாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. முதலாவது வகை, தொடர்ந்து 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. இரண்டாவது வகை, இது தவிர 12 மாதங்கள் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகள் ஆகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. மூன்றாவது வகை, ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக பிரித்து அந்தந்த வங்கி கணக்குகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது வகை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஆண்டுகள் எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அந்த வங்கி கணக்குகள் வந்து நிறைய சைபர் கிரைம் குற்றங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்தப்படுது, அதனால அந்த கணக்குகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் தொடர்ந்து எந்த பரிவர்த்தனைகளும் செய்யாமல் இருந்தால் அந்த கணக்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஜீரோ பேலன்ஸ், அதாவது உங்களோட அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் கூட இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த கணக்குகளும் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த கணக்குகளெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் வேணும், அது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட வங்கி கிளையை அணுகுனீங்கன்னா அதற்கு தீர்வை வந்து அவங்க கூறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பாக தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுங்க. அப்பப்போ பண பரிவர்த்தனைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட அக்கௌண்ட்க்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.